வணக்கம். வாழ்வளிக்கும் விஷ்ணுமாயசாமி ஆன்மீக நிலையம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி கணவன் மனைவி வசியத்துக்கும் சரி, காதலன் காதலி வசியத்துக்கும் சரி, இல்லை தொழில் செய்கிறவங்க, இப்போ ஹோட்டல் தொழில் வச்சுருக்கவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வசியம் பண்ணி எல்லாரையும் வசியம் பண்ணிக்கலாம். ஒரு எளிமையான முறையில் வெத்தலை பாக்கு வசியம். இந்த வெத்தலை பாக்கை வச்சு நம்ம கணவன் மனைவி வசியம் பண்ணிக்கலாம், காதலன் காதலி வசியம் பண்ணிக்கலாம். ஹோட்டல் தொழில் வச்சுருக்கவங்க, பொதுமக்கள் மறுபடியும் மறுபடியும் தங்கள் கடைக்கே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி நான் இப்போ செய்யக்கூடிய விஷயங்களை பயன்படுத்தி நீங்கள் வசியம் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன இரும்பு கம்பினால் ஒரு முக்கோணம் வரைஞ்சிக்கோங்க. மண்ணில், இது மண்ணில் தான் செய்யணும். முக்கோணம் வரைஞ்சிட்டு இந்த மாதிரி நிறைய வெத்தலை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 5 வெத்தலை மட்டும் வாங்கி வச்சுருக்கேன். அந்த முக்கோணத்துக்கு நடுவில் நீங்கள் வச்சிடணும். வச்சுட்டு அந்த முக்கோணத்தினுடைய 3 கோணங்கள்லையும் ஒவ்வொரு சூடம் கற்பூரம் பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை அந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி முன்னாடி வச்சுருங்க. சூடத்தை பற்ற வைக்கணும். இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு இதுக்கு நீங்கள் மோகினி மந்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் யாராவது உபாசனை, தெய்வ உபாசனை பண்ணிங்கன்னா அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். நான் பெரும்பாலும் இதுக்கு மோகினி மந்திரத்தை தான் யூஸ் பண்ணுறது. ஓம் ஹரீம் சர்வலோக மோகினி வாவா சர்வ வசீகரி வசி வசியமே நம்ம அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி ஒரு 108 இல்லை 1008 இந்த மாதிரி உட்காந்து இதே இடத்துல உட்காந்து மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொல்லணும். இந்த மாதிரி மந்திரத்தை சொல்லிவிட்டு இந்த 2 எலுமிச்சம்பழத்தையும் இந்த வெத்தலையை சுற்றி புழிஞ்சு விட்டுறணும். புழிஞ்சிட்டு கற்பூரம் அணைஞ்சதுக்கப்புறம் அந்த வெத்தலை பாக்க அம்புட்டை எடுத்து நீங்கள் பீடா மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ ஹோட்டல் தொழில் வச்சுருக்கவங்களாம் அந்த வெத்தலையை பயன்படுத்தி பீடா செஞ்சு வச்சிங்கனாலும் யார் யார் சாப்பிட்றாங்களோ அவங்கள திருப்பி திருப்பி உங்கள் கடைக்கே வருவாங்க. இல்லை பிரிஞ்ச கணவன் மனைவி வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் சண்டை, உங்களுக்குள்ளே அன்பு அந்நுண்ணியம் அதெல்லாம் கூடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலையை எடுத்து அவங்களுக்கு வெத்தலை பாக்கு போடுற பழக்கம் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த வெத்தலையை பயன்படுத்தி அவங்கள வசியம் பண்ணிக்கலாம். காதலன் காதலி இந்த மாதிரி எல்லாருமே இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் ஒருத்தரை ஒருத்தரை வசியம் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு எளிமையான முறையில் வீட்டில் சுலபமாக நீங்களே பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை தான். இது எப்போ பண்ணணும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வளர்பிறையில் தான் பண்ணணும். இல்லை பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணி வச்சு இல்லை இந்த பாக்கை நீங்கள் சமையல்ல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வசியம் பண்ண அந்த பாக்கை கொஞ்சம் கட் பண்ணி ஹோட்டல் தொழில் பண்ணுறவங்க சாம்பாரில் எதில் வேணாலும் லைட்டாக கொஞ்சமாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் தூவி விட்டாங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த ஜனவசியம்ங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். கணவன் மனைவி வசியத்துக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெத்தலையை வச்சு எல்லா மக்களும் வசியம் பண்ணி உங்களுக்கு வாழ்க்கையை நீங்கள் மேம்படுத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.